Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ரீல்ஸ் வீடியோ எடுக்கலாம் வா. இன்ஸ்டாகிராமில் ஏற்பட்ட காதல். சிறுமியை அழைத்துச் சென்ற வாலிபர். மலைப்பகுதியில் நடந்த கொடூரம். வசமாக சிக்கிய பரபர கிளைமேக்ஸ். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுமி தாய் தந்தை இழந்த நிலையில் பாட்டியின் அரவணைப்பில் பன்னெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். பெற்ற மகளாக பாட்டியே சிறுமியை வளர்த்து வரும் நிலையில் கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி வீட்டில் இருந்த சிறுமி திடீரென மாயமானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பாட்டி எங்கு தேடியும் சிறுமி கிடைக்காத காரணத்தால் குளச்சல் மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமி காணாமல் போனது குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மாயமான சிறுமியை தேடி வந்த நிலையில் சிறுமி காணாமல் போன மறுநாள் உறவினர் வீட்டில் தஞ்சம் அடைந்திருந்ததை அறிந்து மகளிர் போலீசார் அவரை மீட்டு விசாரணை நடத்தினர். அதில்தான் சிறுமிக்கு நடந்த அதிர்ச்சி பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது. பதினாறு வயதான சிறுமி இன்ஸ்டாகிராம் அதிகம் பயன்படுத்தி வந்துள்ளார். அப்போது அவருக்கு காட்டத்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சிஜின் என்ற வாலிபர் அறிமுகமாகியுள்ளார். பள்ளி படிக்கும் மாணவி என்றும் பாராமல் சிறுமியை காதல் வலையில் வீழ்த்திய சிஜின் கடந்த ஜூன் மாதம் எட்டாம் தேதி பைக்கில் சென்று சிறுமியை வீட்டில் பிக்கப் செய்துள்ளார். பின்னர் கன்னியாகுமரிக்கு சிறுமியை லாங் டிரைவ் அழைத்துச் சென்றவர் அங்கிருந்து தக்கலை அருகே உள்ள உதயகிரி கோட்டை பல்லுயிரின பூங்காவிற்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு வைத்து ரீல்ஸ் எடுக்கலாம் என்று சிறுமியிடம் அத்துமீறிய சிஜின் மலைப்பகுதியில் உள்ள மறைவான இடத்தில் வைத்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இதை சற்றும் எதிர்பாராத சிறுமி கூச்சலிட்டு உதவி கேட்க அவரை அங்கேயே விட்டுவிட்டு சிஜின் தப்பியோடியுள்ளார். இதனால் செய்வதறியாமல் அழுதபடி நின்ற சிறுமி உறவினர் வீட்டிற்கு சென்று தஞ்சமடைந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்துச் சென்று பின் காப்பகத்தில் ஒப்படைத்த போலீசார் தலைமறைவாக இருந்த சிஜினை கைது செய்தனர். மேலும் சிஜின் மீது போக்சோ உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த குளச்சல் அனைத்து மகளிர் போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.